Vitala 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 Panduranga, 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 Vitala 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 Panduranga. ರಾಗಿ ತಂದಿರ ಭಿಕ್ಷಕ್ಕೆ ರಾಗಿ ತಂದಿರ ಹೋ, ರಾಗಿ ತಂದಿರ ಭಿಕ್ಷಕ್ಕೆ ರಾಗಿ ತಂದಿರ ಹೋ. ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ, ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ. ಯೋಗ್ಯರಾಗಿ ಭೋಗ್ಯರಾಗಿ ಭಾಗ್ಯವಂತವರಾಗಿ, ಯೋಗ್ಯರಾಗಿ ಭಾಗ್ಯರಾಗಿ ಭಾಗ್ಯವಂತವರಾಗಿ, ಯೋಗ್ಯರಾಗಿ ಭೋಗ್ಯರಾಗಿ ಭಾಗ್ಯವಂತವರಾಗಿ, ರಾಗಿ ತಂದಿರ ಭಿಕ್ಷಕ್ಕೆ ರಾಗಿ ತಂದಿರ ಹೋ. ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ, ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ. ಅನ್ನದಾನವ ಮಾಡುವರಾಗಿ, ಅನ್ನಚಕ್ರಮು ಬಿಟ್ಟವರಾಗಿ, ಅನ್ಯವಾದವೇ ಬಿಟ್ಟವರಾಗಿ, ಅನುದಿನ ಭಜನೆಯೈ ಮಾಡುವರಾಗಿ, ರಾಗಿ ತಂದಿರ ಭಿಕ್ಷಕ್ಕೆ ರಾಗಿ ತಂದಿರ ಹೋ. ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ, ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ, ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ, ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ. ಗುರು ಕಾರುಣ್ಯ ಪಡೆದವರಾಗಿ, ಗುರುವಿನ ಮರ್ಮದ ತಿಳಿದವರಾಗಿ, ಗುರುವಿನ ಪಾದ ಸ್ಮರಿಸುವರಾಗಿ, ಪರಮ ಪುಣ್ಯವ ಮಾಡುವರಾಗಿ, ರಾಗಿ ತಂದಿರ ಭಿಕ್ಷಕ್ಕೆ ರಾಗಿ ತಂದಿರ. ಯೋಗ್ಯರಾಗಿ ಭೋಗ್ಯರಾಗಿ ಭಾಗ್ಯವಂತವರಾಗಿ, ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ, ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ. ಶ್ರೀರಮನ ಸುಧಾ ವಿರಚಿವರಾಗಿ, ಶ್ರೀರಮನ ಸುವ ಮರಚಿವರಾಗಿ, ಗುರುದುಗೆ ಪಾದೋ ಒಂದವರಾಗಿ, ಗುರುದುಗೆ ಪಾಗೋರಂದವರಾಗಿ, रागी, कर कर संहार नीरुवरागी, पुरंदर विठ्ठलन सेविपरागी, कर कर संहार नीरुवरागी, पुरंदर विठ्ठलन सेविपरागी, ராகீதந்தீரா ಭಿಕ್ಷಕ್ಕೆ ராகீதந்தீரா. ஓ விட்டல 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 பாண்டுரங்க, விட்டல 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 பாண்டுரங்க, விட்டல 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 பாண்டுரங்க, விட்டல பாண்டுரங்க, விட்டல பாண்டுரங்க, விட்டல பாண்டுரங்க, விட்டலா பாண்டுரங்க, விட்டலா பாண்டுரங்க, பாண்டுரங்க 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 பாண்டுரங்க, விட்டல பாண்டுரங்க, விட்டல பாண்டுரங்க, விட்டல பாண்டுரங்க, பாண்டுரங்க பண்டரிநாத் மகராஜ் கி, பண்டரிபுர க்ஷேத்திர கி. எல்லோருக்கும் பணிவான வணக்கம். இந்த விட்டல் நாமாவளி சொல்லும்போது விட்டல்னு சொன்னாலே இப்போ லேட்டஸ்ட்டாக நியூஸ் வருது, அது ஓரளவு உண்மையாக தான் இருக்கணும். விட்டல்னு சொன்னாலே நம்ம உடம்புல இருக்கிற சிறு சிறு வியாதிகள், பல வியாதிகள்லாம் போகுது. விட்டல்னு சொன்னால் அதில் அந்த நாக்கு மேலே போய் தொட்டு டச் பண்ணிட்டு வரதுல பற்பல வியாதிகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக குணமாகும். அதனாலேயே கையை தட்டின்னு, அதுவும் ஜால்ரா போடுறத விட கையை தட்டின்னு சொன்னால் கையிலையும் அது ஒரு நிறையா நம்ம உடல் பாகங்களெல்லாம் சாதாரணமாக செய்ய, செலவில்லாமல் செய்கிற இதெல்லாம் சொல்லியிருக்கா. விட்டல்னு நம்ம சொல்லிட்டு போவோமே, சுவாமி நாமா, அதுக்கு புண்ணியத்துக்கு புண்ணியம், உடம்புக்கு ஹெல்த்துக்கு ஹெல்த்தும் கிடைக்கும். அதனால் இது சொல்கிற எந்த அளவுக்கு 100% உண்மையாக பார்த்தியான்னு கேட்காதீங்க, கேள்விப்பட்டதை சொல்கிறேன். விட்டல்னு சொல்லி ஆடி பாடி கையை தட்டி பாடுங்கன்னு சொல்லுவார் அவர் கோவிந்தபுரத்தில் அவர் விட்டல்தாஸ் மகராஜ். அதேமாரி கையை தட்டி பாடணும், நம்ம கவலைகள்லாம் கொஞ்சம் நேரியாவது மறக்கும், உடம்புக்கு நல்லது. அதனால் கையை தட்டி பாடுங்க. அவ எல்லாருக்கும், பெரியவாளுக்கும், அந்த குருவுகளுக்கெல்லாம் எல்லாருக்குமே நமஸ்காரத்தையும் தெரிவிச்சுட்டு தெரிஞ்ச கருத்து சொன்னேன். குறை நிறை இருந்தால் மன்னிச்சிருங்க, நிறை இருந்தால் பாராட்டுங்க. எல்லோரும் என்னோடய சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ramasamy from Kumbakonam. Thank you. குறைகள் இருந்தால் நிச்சயமாக எனக்கு சுட்டி காட்டுங்க, திருத்திக்கிறேன். நன்றி. Thank you. Vithaldas Maharaj Ki Jai. Pandharpur க்ஷேத்திர கி ஜெய்.